திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா ராஜஸ்தானை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரியா? சரி, இந்த ராஜஸ்தானை யார் ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்னா BJPயும் காங்கிரஸும் மாறி மாறி ஆட்சி பண்ணுறாங்க. சுதந்திரம் வாங்கினதுலேருந்து இதுதான் நடைமுறையாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. மாறி மாறி ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வருவாங்க. சரியா? சரி, இங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் பப்ளிக் ரிலேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா நேரடி நியமனம் மூலம் நியமனம் பண்ணுறாங்க. அதாவது எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு நியமனம் பண்ணுறாங்க. அதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? எப்போ எக்ஸாம் வச்சாங்க, யார் வைக்கிறாங்க, அதுக்கான ஆதாரம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கான சர்வீஸ் ரூல்ஸை பார்ப்போம். இந்த சர்வீஸ் ரூல்ஸ் எப்போ உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். 1975. இதுக்கு முன்னாடியே இவங்க ரூல்ஸ்லாம் உருவாக்கிட்டாங்க. அதாவது DMK தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தது 1967. ஆனால் ராஜஸ்தானில் பப்ளிக் ரிலேஷன் ரெக்ரூட்மெண்ட் ரூல்ஸ் உருவாக்குனது 1966. அதாவது திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே அங்கே ரெக்ரூட்மெண்ட் ரூல்ஸ்லாம் உருவாக்கி எக்ஸாம் வச்சு தேர்வு நடத்தி நியமனம் பண்ணியிருக்காங்க. சரி, கடைசியாக எப்போ அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க, 2021. சரி, நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் மட்டும் பார்ப்போம். பாருங்கள், Rajasthan Public Service Commission subordinate service rules 1975. சரி, நமக்கு தேவையானது பார்ப்போம். இது சப் கிளாஸ் பி பாருங்கள். கமிஷன் அப்படின்னா ராஜஸ்தான் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். டைரெக்டாக நம்ம போஸ்ட் டீட்டெயில் போயிடுவோம். சரியா? பாருங்கள், அசிஸ்டன்ட் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா 100% டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். அதாவது ராஜஸ்தான் ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டு மூலமாக. இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டு என்ன அப்படின்னா அதுதான் PCS, அதாவது ராஜஸ்தான் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். இதோட ஆதாரம் நான் பின்னாடி காட்டுறேன். பாருங்கள், குவாலிஃபிகேஷன் பாருங்கள். journalism மாஸ் கம்யூனிகேஷன் டிகிரி படிச்சிருந்தா அதுக்கு நீங்கள் எலிஜிபிள். சரி, இதுக்கு மட்டும்தான் எக்ஸாம் வைக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் கிடையாது. பாருங்கள், ஃபோட்டோகிராஃபர் இதுக்கும் 50% வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு, 50% வந்து ப்ரொமோஷனு. சரி, இதை மட்டும் வச்சு எப்படி நம்புறது? ஆதாரத்தை பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி இன்னொரு ஆதாரத்தை பார்ப்போம். இது வந்து ராஜஸ்தான் பப்ளிக் ரிலேஷன் டிபார்ட்மெண்ட்டோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு, ஆனுவல் ரிப்போர்ட் 2024-25க்கானது. இதுக்கான நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் கொஞ்சம் இருக்குது. இதை பார்த்துட்டு நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்ப்போம்.
பாருங்கள், இதில் என்னென்ன போஸ்ட் இருக்குது, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்கோம், எப்படி ப்ரொமோஷன் பண்ணுறோமா, டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறோமா அப்படின்ற பற்றி எல்லா டீட்டெயிலும் இருக்கும். பாருங்கள், இது வந்து ஜாயின்ட் டைரக்டர் வந்து டெபுட்டி டைரக்டர் வந்து 100% ப்ரொமோஷன். பாருங்கள், பிஆர்ஓ வந்து டெபுட்டி டைரக்டராக 100% ப்ரொமோஷன். இந்த பிஆர்ஓ எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இது வந்து பிஆர்ஓ, இது வந்து எப்படி நியமனம் பண்ணுறாங்க? 50% வந்து டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. 100% அந்த ப்ரொமோஷன் யார் அப்படின்னா APRO. இப்போ இன்னும் கீழே வாங்க, இது வந்து APRO level 12 10. பாருங்கள், இது வந்து எவ்வளோ? 100% டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட். பாருங்கள், இது வந்து 100% வந்து டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட். சரி, இதுக்கான நம்ம நோட்டிஃபிகேஷன்லாம் பார்ப்போமா? பாருங்கள், இது வந்து 2012 APRO பிஆர்ஓக்கான notification Rajasthan Public Service Commission release பண்ணது. சரியா? இது வந்து ஹிந்தியில் இருக்கும், நீங்கள் வேணால் கூகுள் பண்ணி பாருங்கள். ராஜஸ்தானில் எப்படி நியமனம் பண்ணுறாங்க APRO PRO. 2025 exam வச்சு நியமனம் பண்ணியிருக்காங்க. APRO எவ்வளோ போஸ்ட் அப்படின்னா மொத்தம் 34 போஸ்ட்டு APRO, PRO 6 post. இது வந்து 2012 ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷன். சரியா? இதோட லிங்க்லாம் நம்ம ஆர்கே பேஜில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது 2021-22 நடந்த APRO எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன். இது எவ்வளோ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா மொத்தம் 76 போஸ்ட்டுக்கு எக்ஸாம் நடந்தது. இது வந்து 2022 தமிழ்நாட்டில் APRO GO விட்ட டைமில் அவன் எக்ஸாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. பாருங்கள், 76 போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் ஜேர்னலிஸ்ட்டில் டிகிரி முடிச்சிருந்தா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கெலாம் எலிஜிபிள். அப்படி இல்லைன்னா எனி டிகிரி, அப்புறம் கூடுதலாக யூஜி பிஜியில் டிப்ளமோ படிச்சிருந்தா அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். சரி, இது வந்து 2022 நடந்தது. இது பாருங்கள், 2024 பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் மொத்தம் 6 போஸ்ட்டுக்கு எக்ஸாம் நடந்தது. தமிழ்நாட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்க டைமில் இங்கே எக்ஸாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, ராஜஸ்தானில் கூட எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. சிஎம் சார் பார்த்தீங்களா, பாஜக ஆட்சி பண்ணுற ராஜஸ்தானில் APRO பிஆர்ஓன்னு எல்லா போஸ்ட்டுக்கும் ராஜஸ்தான் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக எக்ஸாம் வச்சு நேர்மையாக நியமனம் பண்ணுறாங்க. நீங்களும் ஒரே ஒரு முறை APRO post exam வச்சு நியமனம் பண்ணுங்கள் சிஎம் சார். ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.